தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
உத்தரப்பிரதேச மாநிலம் பல்ராம்பூர் மாவட்டத்தில் உள்ள மதுபூர் கிராமத்தை சேர்ந்தவர் ஜமாலுதீன் என்ற சங்கூர் பாபா. இவரது உண்மையான பெயர் Karimulla Shah. தாழ்த்தப்பட்ட மக்கள், வறுமையில் வாடும் மக்களை மூளை சலவை செய்து சங்கூர் பாபா இஸ்லாம் மதத்திற்கு மதமாற்றம் செய்வதாக புகார்கள் கிளம்பின. ஆரம்பத்தில் சங்கூர் பாபா சந்த் மதுப்பூர் கிராமத்தில் உள்ள அவுலியா தர்கா முன் வளையல் மற்றும் தாயத்துகளை விற்று வந்தார். அதன் பிறகு தனக்கென ஒரு நெட்ஒர்க்கை ஏற்படுத்திக் கொண்டு தர்கா வளாகத்தில் கூட்டங்களை நடத்தினார். அப்போது இஸ்லாம் மத கோட்பாடுகள் பற்றி சொற்பொழிவாற்றுவார். கேட்பவர் மனதை மாற்றும் வகையில் அவரது கருத்துக்கள் அமைந்திருக்கும். இதன்மூலம் மற்ற மதங்களை சேர்ந்தவர்களை மதமாற்ற துவங்கினார். குறிப்பாக இந்துக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் மற்றும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்களை இஸ்லாம் மதத்துக்கு மாற்றும் வேலைகளை வேகமாக செய்தார். பணம் பொருள் கொடுத்தும் வற்புறுத்தியும் பொய்யான வாக்குறுதிகளை அளித்தும் ஏமாற்றியும் மதமாற்றத்தை செய்துள்ளார். இந்துக்களை மதமாற்றம் செய்வதற்காக வெளிநாடுகளிலிருந்து அவருக்கு ஏராளமான பணம் வந்தது. கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாயை அவர் வெளிநாடுகளிலிருந்து சட்டவிரோதமாக பெற்றதாக கூறப்படுகிறது. சங்கூர் பாபா மீது அதிகமாக புகார்கள் வரத்துவங்கியதை அடுத்து லக்னோ ஓட்டலில் பதுங்கியிருந்த அவரை உத்தரப்பிரதேச பயங்கரவாத தடுப்பு பிரிவு போலீசார் அவரை கடந்த 5ஆம் தேதி கைது செய்தனர். அவருடன் தங்கியிருந்த அவரது உதவியாளர் நீட்டு என்ற நஸ்ரீன், அவரது கணவர் நவீன் ஆகியோரும் கைது செய்யப்பட்டனர். உ.பி போலீசாரின் வழக்கின் அடிப்படையில் இந்த விவகாரத்தில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்துள்ளதாக அமலாக்கத்துறை கடந்த 10ஆம் தேதி தனியாக ஒரு வழக்கு பதிவு செய்தது. மதமாற்றம் செய்வதற்காக மத்திய கிழக்கு நாடுகளில் இருந்து 40 வங்கி கணக்குகள் மூலமாக 106 கோடி ரூபாயை சங்கூர் பாபா பெற்றிருப்பதாக அமலாக்கத்துறை கூறியுள்ளது. அதனைத் தொடர்ந்து சங்கூர் பாபா மற்றும் நஸ்ரீன், நவீன் ஆகியோர் குவித்துள்ள சொத்துக்கள் பற்றிய விவரங்களை உ.பி அதிகாரிகள் மற்றும் போலீசார் மூலம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் திரட்டினர். இந்நிலையில் இன்று அதிகாலை 5 மணி முதல் சங்கூர் பாபா தொடர்புடைய 14 இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிரடியாக சோதனை நடத்தி வருகின்றனர். சங்கூர் பாபா பிறந்த பல்ராம்பூர் மாவட்டத்தில் 12 இடங்களில் சோதனை நடந்து வருகிறது. இது தவிர மும்பையில் பந்த்ரா, மாஹிம் ஆகிய இரு வீடுகளிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். மும்பையில் சோதனை நடக்கும் 2 வீடுகளும் சேஷாத் ஷேக் என்பவருக்கு சொந்தமானது. சங்கூர் பாபாவுடன் கைதான நவீன் தனது வங்கிக் கணக்கில் இருந்து 2 கோடி ரூபாயை சேஷாத் ஷேக் வங்கிக் கணக்குக்கு அனுப்பியிருப்பதை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர்.
அதன் அடிப்படையில்தான் மும்பையில் சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. சோதனையின் போது வீட்டில் இருந்த சேஷாத் ஷேக்கிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். எங்கிருந்தெல்லாம் ChhangurBaba சட்டவிரோதமாக பணத்தை பெற்றார், அப்படி பெற்ற பணத்தை யாருக்கெல்லாம் கொடுத்தார், என்னென்ன காரணங்களுக்காக பணம் பயன்படுத்தப்பட்டது என்பதை கண்டறிவதற்காகத்தான் இந்த சோதனையை நடத்தி வருவதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் கூறினர். சோதனை முடிவில்தான் கணக்கில் வராத எவ்வளவு பணம் கண்டெடுக்கப்பட்டது, எவ்வளவு சொத்து ஆவணங்கள் சிக்கின என்ற விவரங்களை அமலாக்கத்துறை வெளியிடும். அப்போது ChhangurBaba பற்றி இன்னும் பல பரபரப்பு தகவல்கள் வெளியாகும் என அமலாக்கத்துறை வட்டாரங்கள் தெரிவித்தன. ChhangurBaba மற்றும் நஸ்ரீனை ஒரு வாரத்திற்கு கஸ்டடியில் எடுத்து விசாரித்த உ.பி பயங்கரவாத தடுப்பு பிரிவு போலீசார் நேற்று அவர்களை கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். கோர்ட் வளாகத்தில் நிருபர்களை பார்த்ததும் நான் ஒரு அப்பாவி, எந்த ஒரு தவறும் செய்யவில்லை என ChhangurBaba கூறினார்.